செண்பகச்சேரி மகா மாரியம்மன் கோவிலில் கும்பாபிஷேகம், ஏராளமான பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை அருகே உள்ள செண்பகச்சேரி கிராமத்தில் பழமை வாய்ந்த மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் அண்மையில் திருப்பணி நிறைவுற்று இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. விழா கடந்த ஐந்தாம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கியது. தொடர்ந்து நான்கு கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜையின் நிறைவில் புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோவிலை சுற்றி வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பன்னர்கள் வேதங்கள் ஓத மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு நடத்தினர். மேலும் கிராம கோவில்களான செல்வ கணபதி மற்றும் மன்மதீஸ்வரர் கோவில்களும் இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது.